வந்தே மாதரம். சமீப காலமா ஸ்டெர்லைட் போராளி அப்படின்னு ஒரு ஆளை காணும், முகிலங்கிறவரை காணும், கண்டுபிடிச்சு கொடு கண்டுபிடிச்சு கொடு கண்டுபிடிச்சு கொடுன்னு சொல்லி ஒரு பெரும் கூட்டம் சிறு கூட்டம் கூச்சியில் போட்டுட்டு அலையுது முகிலன் அப்படிங்கிற போராளி. போராளின்னா என்ன கணக்கு வச்சிருக்கானுன்னு எனக்கு தெரியல. போராளின்னா என்ன கணக்கு, அப்படி அவர் எப்படி இருப்பாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நானும் ராஜீவ்காந்தி கொலைக்காக அந்த வழக்கு சரியா விசாரிக்கவில்லை அப்படின்னு சொல்லி காவல்துறை வேலையை விட்டு விட்டு இன்ஸ்பெக்டரா இருந்த வேலையை விட்டு விட்டு நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து போராடிக்கிட்டு இருக்கேன். அது என்ன பார்த்தா எனக்கு போராளி அப்படிங்கிற மாதிரி, நம்ம ஒரு போராளி அப்படிங்கிற ஒரு திருப்தி, ஆத்ம திருப்தி இருக்கு. ஸ்டெர்லைட்டை சொல்ற முதல்ல ஸ்டெர்லைட் போராளிகள் அப்படின்னா ஸ்டெர்லைட்டை மூடி ஒரு மாசம் கழிச்சு திட்டம் போட்டு ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்து வன்முறை செய்யணும் அப்படின்னு யாரோ தூண்டி விட்டு தான் அதை பண்ணாங்க. ஸ்டெர்லைட்டை மூடணும் அப்படின்னு உண்மையிலேயே அவங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா ஆயிரக்கணக்கான லாரிகள்ல தண்ணி வருது, அந்த தண்ணியை நிறுத்தினா ஸ்டெர்லைட் மூடிட்டு போயிருப்பான். இந்த பத்தாயிரம் பேர் அங்க கூட்டி கும்மாளம் போட்டுருக்க வேண்டாம், துப்பாக்கி சுட்டுனாலும் செத்து போயிருக்க வேண்டாம், அப்புறம் எவன் சுட்டது, யார் சுட்டார்கள், யார் கொளுத்தினார்கள் அப்படின்னு கதையெல்லாம் விட்டுட்டு அப்புறம் ஓடி ஒளிய வேண்டாம். இது ஒண்ணு. ஸ்டெர்லைட் பிரச்சனைக்கு போராட்டமே தப்பு. இப்படியே போராடி ஒண்ணு ஆயிரம் வழி இருக்கு. நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல கலெக்டர் ஆபீஸ்ல போய் கரெக்டா பண்ணிட்டு வந்தேன். கலெக்டர் கிட்ட நிலத்தடி தண்ணீர் எடுக்க அனுமதி கொடுத்துருக்கியா, ஸ்டெர்லைட் கொடுக்குது அப்படின்னா கேட்டிருக்கேன். அதுல ரெண்டு போராளிகள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு சொன்னேன், நிலத்தடி தண்ணீர் நிறுத்துங்கடா, அந்த தண்ணி வாங்குறது நிறுத்துங்க, உங்க ஸ்டெர்லைட்டை மூடிடுவான்னு சொல்லிட்டு வந்தேன். நான் அவனுக்கு அதெல்லாம் செய்யல, கும்பல் கும்பலா கூடி கொளுத்துற வேலையை பார்த்துருக்கானுங்க. இவன் எப்படி போராளியா இருப்பான், இவன் தேச விரோதி. அடுத்தாப்புல மணல் யாத்திரை என்னதான் நான் முன்னிலைப்படுத்திக்க முடியும். மணல் யாத்திரையை வந்தேன் ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் ஒன்னாம் தேதி தூத்துக்குடி குரங்கணி மாவட்டம் குரங்கணி ஊர்ல இருந்து தாமிரபரணி கரையில இருந்து கொஞ்சம் மண் எடுத்துக்கிட்டு மணல் யாத்திரை வரேன். செப்டம்பர் மூ மாசம் மூணாம் தேதி எல்லா பத்திரிகையிலும் என் செய்தி வருது. இந்துல த பிரேவரின்னு போடுறான். இந்த மணல் கொள்ளை மணல் கொள்ளையர்கள் போராளிகள் அவங்கெல்லாம் கொள்ளைக்கு எதிராக போராடினவங்களாம் என்ன பண்ணிருக்கலாம், யாரோ ஒருத்தன் வரானடா, பாத யாத்திரை வரானடா, அவனை போய் பார்க்கலாம்டா அப்படின்னு இந்த போரா இயற்கை சூழல், இயற்கை சூழல்னாலே மணல் கண்டிப்பா வந்துடும். ஒரு பய ஒரு சின்ன பய வந்து பார்க்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஆதாங்கத்துல நான் சொல்ல, நான் வந்து என்னுடைய ஆத்ம திருப்திக்காக தான் நடந்தேன். அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நடக்கணும், இந்த ஆறுகள்லாம் கொல்ல போகுது, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி அந்த கஷ்டத்துக்காக தான் நான் நடந்தேன். ஆனா போராளிய ஒரு பையில பொட்ட பைய பேப்பர் படிக்க மாட்டானா? ரெண்டாவது. மூணாவது, இடிந்த கரையில உண்ணாவிரதம் இருந்தாங்க, பெரிய போராட்டம், நல்லா பிரியாணி திங்க வேண்டியது, கடலுக்கு அந்த பக்கம் ஓடிட வேண்டியது, போலீஸ்காரன் போனான். அது ஒரு போராட்டம். கிண்ட நான் கூட சொன்னேன், ஏடா அணு வெடி அணு உலை வெடிச்சதுன்னா இடிந்த கரை மத்திரந்தமா பாதிக்கப்படுவான், பாளையங்கோட்டை பாதிக்கப்படாதா, திருநெல்வேலி பாதிக்கப்படாதா? ஒரு நாள் அப்படியே மொத்தமா ஐயாயிரம் பேர் அப்படியே கிளம்பி வாங்க, அப்படியே அந்த ரோட்டை அடைச்சிக்கிட்டு வாங்க, அப்படியே நிறுத்துங்க, அந்த மாவட்டத்துல எல்லா போக்குவரத்து நிறுத்துற மாதிரி ஐயாயிரம் பேர் ரோட்டை அடைச்சிக்கிட்டு வாங்க, அப்பதான் அதனுடைய பாதிப்பு பொதுமக்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு இடிந்த கரையில உட்காந்துட்டு பிரியாணி தீட்டிட்டு போலீஸ் வந்தா கடலுக்குள்ள ஓடிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்குது, அது என்னடா போராட்டம்?
அப்படின்னு கேட்டா அப்புறம் என்னை கூப்பிட்டாங்க, ஐயா வாங்க மீனவர் வாங்க நீங்க அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், நீங்க மீனவர் நலனுக்காக தான் உட்காந்துருக்கீங்க, மீனவர் நலனுக்காக ஒரு சின்ன வேலையை செய்யுங்க. நான் ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு பிப்ரவரி மாசம் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கேன், double two eight one of two thousand eleven. இந்திய மீனவர்களை சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்குகளை மத்திய புலனாய்வு விசாரிக்க வேண்டும்ங்கிற வழக்கு தான் அது. நான் மாத்திரம் தனியாக ஒரு ஆள் போய் நின்று போறேன்னா ஜட்ஜுங்க கண்டுக்க மாட்டாங்கன்னா அந்த வழக்கு இன்ன வரைக்கும் நிலுவையில் தான் இருக்கு, இன்னைக்கு தேதி வரைக்கும். உண்மையிலேயே போராளிகள்னு எவனாவது இந்த தமிழ்நாட்டில் இருந்தான்னா, தமிழ் இனத்துக்காக போராடுறான், மீனவர்களுக்காக போராடுறான், வெங்காயத்துக்காக போராடுறான், எந்த போராளியாவது இருந்தான்னா ரெண்டு மீன் ரெண்டே ரெண்டு பாதிக்கப்பட்ட மீனவர்களை கொண்டு வந்து அந்த கேஸ்ல சேர்த்திருக்கேன். Double two eight one of two thousand eleven writ petition வந்து சேருங்க. அவன் போராளி. நான் கேட்டேன் அந்த உமா அந்த போராடிக்கிட்டு இருந்தாலும் அந்த கும்பல் கிட்ட, நான் வரேங்க, உங்க உங்க ஒன்னாவது நான் வந்து போராட்டத்துல கலந்துக்கிறேன், ரெண்டே ரெண்டு மீனவர்களை கொடுங்க, மீனவர் குடும்பங்களை கொடுங்க, அவங்க வந்து என்ன வழக்குல சேர்த்துக்க சொல்லுங்கன்னு. அதெல்லாம் எங்களால முடியாதுங்க. அப்புறம் என்னடா போராளி, என்ன போராளின்னே புரியல எனக்கு. அதனால போராளிங்கிறவன் போராடணும், விடாம போராடணும். இதுதான் இதுதான் முடிவு. நான் மணலுக்காக போராடினேன், ரைட். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லிடுறேன், அபரிமிதமா மணல் அள்ளிதான், எக்கச்சக்கமா மணல் அள்ளிட்டான்னா புதை மணல் உருவாகும். புதை மணல், அதாவது முப்பது அடி மணல் இருந்தது, இயற்கையான மணல் இருந்ததுன்னா, பல்லாயிரம் வருடங்களாக செட்டான மணல் இருந்ததுன்னா அதுல போய் நீங்க ஒரு ஒரு பானை உயரத்துல இருந்து குதிச்சாலும் அது உங்க மண்ணு மேல தள்ளி விட்டுரும். ஆனா இந்த மணல் அள்ளின அப்புறம் அடுத்த வர வெள்ளத்துல வருது பாத்தீங்களா, அது பேர் புதை மணல். அங்க போய் எப்பேற்பட்ட நீச்சல் வீர மாட்டினாலும் உள்ள இழுத்து செத்து போயிடுவான். ஒரே இடத்துல பத்து பேர் செத்து போயிட்டான்னா அது புதை மணல் தான் காரணம். திருநெல்வேலி மாவட்டத்துல தாமிரபரணியில அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. நான் வழக்கு போட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டு போட்டு கள்ளத்தனமா ஒரு நாள் தள்ளுபடி பண்ணிட்டானுங்க ரெண்டு ஜட்ஜிங்க. அந்த பத்து பேர் சாவறான்ல, அது இந்த போராளிகளுக்கெல்லாம் தெரியாதா? என்ன பண்ணிருக்கணும்? மணல் லாரி முன்னால் விழுந்து செத்துருக்கணும். மணல் எடுக்க கூடாதான்னு மணல் லாரி எங்க எவன் செத்துருக்கான்? ஸ்டெர்லைட் ஒரு பெரிய கொளுத்தியது யாருன்னு கண்டுபிடிச்சாரா, அவர் காணாம போயிட்டாரா, அவர் பெரிய போராளின்னு ஒரு வெறும் வெத்து கூட்டம். இவனுங்கெல்லாம் பணம் எங்க இருந்து தெரியல, எவன் பணம் கொடுக்குறான்னு தெரியல. இப்ப நான் தான் போராடிக்கிட்டு இருக்கேன், ஒரு பயிலும் பணம் தர மாட்டேங்கிறான். இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் பெரிய பெரிய கேஸை கொண்டு போயிருக்கிறான், வழி இல்லாம உட்காந்துருக்கேன். நானும் ஒரு போராளின்னு தான் சொல்லிக்கிட்டு கண்ட கண்ட நாய் போயெல்லாம் போராளி போராளி முகில நீங்க முகில நீங்கன்னா அதுக்கு பயங்கர குழப்பம் வேற. போராளின்னா ஆண்மை இருக்கணும் முதல்ல. இதுல கடைசியா வழக்கம் போல ராஜீவ்காந்தி கேஸை சொல்லலைன்னா நல்லா இருக்காது, அதையும் சொல்லிடுறேன். பேரறிவாளன் வாக்குமூலத்துல ஒரு லைனை விட்டுட்டேன் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல போய் ஒரு போலீஸ் அதிகாரி சொல்றாரு, முன்னாள் போலீஸ் அதிகாரி. அவரை சும்மா விடலாமா? ஒரு அப்பாவி, அவரு அவரு சொன்னதை பார்த்தா அவர் அப்பா பேரறிவாளன் அப்பாவி எல்லாம் கிடையாது, அது வேற விஷயம். அந்த அந்த தியாகராஜ மேல நடவடிக்கை எடுக்க துப்பு இல்லாதவன், துப்பே இல்லாதவன் எப்படி போராளியா இருப்பான்? என்ன போராளி இவன்? ஐநா சபையில போய் முறையிடுறேன்னு சொல்லிட்டு இருக்கான் வெங்காயம் இந்த திருமுருகன். அது பேரு வேற என்னமோ சொல்றாங்க, நமக்கு வரமாட்டேங்குது டக்குன்னு வாயில. அவன்லாம் ஒரு ஆளு ஐநா சபையில போய் முறையிடுவாரா, இங்க இருக்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக மாட்டாரா? ஒரு தடவை போய் தான் பாரு, தியாகராஜன் எப்படி பொய் சொல்லலாம், அவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி பாரு.
எல்லாம் கடைசியா ஒண்ணு சொல்றேன், இப்ப கூட இந்த மீனவர் வழக்கெல்லாம் பெண்டிங்ல இருக்கு. நல்ல ஆம்பளைங்க நல்ல போராளிங்களா இருந்தீங்கன்னா ஒரு நாலு செத்து போன மீனவர்கள் குடும்பத்தை கொண்டு ஹைகோர்ட்டை நிறுத்துங்க. அந்த டபுள் டூ எயிட் ஒன் இல்ல புதுசா கூட கேஸ் போடுங்க. எங்க வழக்குகள் எல்லாம் மத்திய புலனாய்வு விசாரிக்கணும், இல்ல ஸ்காட்லாந்து யார்டு விசாரிக்கணும் அப்படின்னு கூட கேட்டு ஒரு வழக்கு போடுங்க. போட்டா என்ன ஆகுன்னா மோடி அரசாங்கம் விசாரிக்காது இலங்கைக்காரனை, சோனியா ஆடி போயிடுவான். ஏன்னா அவ காலத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த வழக்கு வந்தது, நான் போட்டது. அவங்க பதிலே இன்றைய வரைக்கும் மத்திய அரசாங்கம் பதில் கொடுக்கல, மாநில அரசாங்கம் பதில் கொடுக்கல. எடப்பாடி நினைச்சாருன்னா மோடி அரசை மண்டியிட வைக்கணும்னு மோடி எடப்பாடி நினைச்சாருன்னா ஒரு பத்து வழக்க ஐயா மோடியை நீங்க இதை விசாரிங்க அப்படின்னு சொன்னாருன்னா மோடி மண்டிட்டுவாரு. அடிச்சு சொல்றேன், நல்ல ஆம்பளைங்களா இருந்தீங்கன்னா, போராளிகள் இருந்ததுன்னா, இந்த மக்கள் மேல உங்களுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருந்ததுன்னா, அதனால நீங்க வந்து இந்த மீனவர்கள் சுட்டு வழக்க சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்குகளை கையில் எடுங்க. எடுத்து ரெண்டே ரெண்டு மீனவர்கள் கொண்டு ஹைகோர்ட்ல நிறுத்துங்க பார்க்கலாம். அப்புறம் போராளி முகில வெங்காயம் அவரு இதுக்கு போனாரு, ஆஹ் என்ன என்ன ஜல்லிக்கட்டுக்கு போராடினாரு, வேங்கி வாசலுக்கு போராடினாரு, அந்த வாசலுக்கு அதெல்லாம் விட்டுருங்க. போராளின்னா போராளியா இருக்கணும், ஓடி ஒளிய கூடாது பொட்ட பயலுங்க மாதிரி, தெரியுதா? அதனால இனிமேல் போராளின்னு சொல்லி தமிழக மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஜெய்ஹிந்த்.